Hi friends, welcome to ark Vasanthi creators. Anandalakshmi பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது குலோப் ஜாமுன் கேக் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இதில் இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் இருக்குது ஒரு பேக்கெட். அது வந்து இது ஒரு டம்ளர் இருக்குது, நானூறு கிராமில் அளந்து வச்சுட்டுருக்கேன் ஒன்றரை டம்ளர். அது வந்து நல்லா சலிச்சு வச்சுட்டுருக்கேன். அது வந்து கட்டி கட்டியாக உருண்டை உருண்டையாக இருக்கும். ஆனால் நல்லா சலிச்சு வச்சுட்டா அது மாதிரி ஒத்த ஒத்தையாக ஆகிடும் மாவு மாதிரி. அதுக்கு வந்து equal equal one one is to ஒனில் தான் எடுக்கணும் சர்க்கரை. நான் வந்து ஒன்றரை சர்க்கரை எடுத்து வச்சுட்டுருக்கேன். அது இதில் போட்டுருவோம். ஏலக்காய் வச்சுட்டுருக்கேன் தேவைன்னு. ஏலக்காய் என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துப்போம். முந்திரி, பாதாம், பிஸ்தா சீவி வச்சுட்டுருக்கேன். அப்படியே கேக்கு நம்ம எடுத்து தட்டில் கொட்டின்ட்டு அப்படியே தூவி விட்டோம்னா மேலே நல்லா இருக்கும். அதுக்கு கொஞ்சம் ஒரு நாலு ஸ்ட்ரிங் இது போட்டுக்கலான்ட்டு குங்குமப்பூ வச்சுட்டுருக்கேன். நெய் அதிகம் தேவைப்படாது, ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் தான் தேவைப்படும். நெய் வச்சுட்டுருக்கேன். சர்க்கரை முழுகிற அளவு தண்ணி விட்டுட்டா போதும். ஒரு முக்கால் டம்ளர் விட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஸ்ட்ரிங் வரணும், ஒத்த கம்பி வரணும். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும், பத்து நிமிஷம். இதோ பாருங்க, ஒத்த ஸ்ட்ரிங் வருது, தெரியறதா? ஒத்த ஸ்ட்ரிங் வருது. போட்டுடலாம் மாவு.
ம். கொடு, நான் நான் கிளறி நான் கிளறிக்கிறேன். நான் கிளிக்காம கிளறி.
மெதுவாக கலரணும், ஸ்பீடாக கலருங்க.
கொடு கொடு கொடு.
அதை இடாம ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விடுறேன்.
ஏலக்காய் பொடி நல்லா கோபுரமாக ஒரு ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இன்னும் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். இல்லை
ம்
ஒரு ஆறு ஸ்பூன் ஏழு ஸ்பூன் தேவை, அவ்வளோதான். ஆறு ஸ்பூன் விட்டுருக்கேன். முதல்ல மூணு, இப்போ மூணு விட்டுருக்கேன். நல்லா கிளறுங்க. இதை சொல்லவே இல்லை. ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுட்டுருக்கேன். அதை கொட்டி பில்லை போட்டு காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் இருக்கணும். நீ சட்டுன்னு இருக்குது. அன்றைக்கி மூணு டம்ளர் இல்லை, ஒரு மணி போதும்.
போதும் போதும் நீரும் போதும். அந்த இது ஒரு முறைச்சி வராத அதில்.
வரும் வரும். அன்றைக்கி மூணு டம்ளர் லேட் ஆகிடுச்சு. இன்னைக்கு சட்டுன்னு ஆயிடுச்சு. நான் என்ன கலக்குவா?
ம் கொஞ்சம் இது கரண்டி. ஆ இது சரி.
அதில் ஒரு சொட்டு விடுங்க பார்க்கலாம்.
ம்.
போருமே,
ம்.
எடுத்து கொட்டிடலாமா?
ஆ, இது கொடு.
எடுத்து கொட்டி வெளில போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், இது நறுக்கி வச்சுட்டுருக்கேன். அது மேலே அப்படியே தூவி உங்களுக்கு வெளில போட்டு காட்டுறேன். நட்ஸையும் இந்த குங்குமப்பூவும் கொஞ்சம் லேசாக ஒரு நாலஞ்சு ஸ்வீட் மட்டும் தூ தூவி விட்றேன். வெளில போட்டு காட்டுறேன் கேக். இதோ பாருங்க, அதாவது Gulab jamun mix cake போட்டாச்சு. இதை வந்து நீங்கள் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Small letter A R K Vasanthi creator small letter subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். அப்புறம் லைக் பண்ணுங்க பிடிச்சிருந்தா. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.